அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. இது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த நாளை பற்றி ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். இந்த நாளில் நாம் முக்கியமாக கேட்க வேண்டிய துவாக்கள் மூணு. ஒன்று சலவாத், இன்னொன்று தௌபா, அடுத்தது துவாக்கள். துவாக்கள்னா நமக்கு தேவையானதை தமிழ்லேயே கேட்கலாம். ஏன்னா துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய மிக சிறந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம், அதாவது நம் துவாக்கள் தடை இல்லாமல் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் இந்த ஜும்மா நாளில் உண்டு. அந்த நேரம் மிக குறைந்த நேரம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு பக்கம் ஜும்மா, இன்னொரு பக்கம் ரமதான் மாதம். சிறந்த மாதம் சிறந்த நாள் என ரெண்டும் ஒரு சேர நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நாளில் நாம் செய்யும் இபாதத்துகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படும். நாம் செய்யும் ஒவ்வொரு அமல்களும் மற்ற நாட்களில் செய்யும் அமலை விட அதிக நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களும் மற்ற நாட்களில் கேட்கும் துவாக்களை விட விரைவில் கபுல் ஆகக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த நாளை தவற விடாம நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு மூணு துவாக்களை சொல்ல போறேன். இந்த துவாக்களை இன்று முழுக்க நீங்க ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் மிக சிறந்த ஒரு நன்மையை நீங்க அடைந்து கொள்ளலாம். இந்த ஒரே ஒரு நாளில் ஒட்டுமொத்த அல்லாஹ்வின் அருளும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் சொல்லிட்டு நமக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும் இந்த மூணு துவாவை நீங்க ஓதுறதால. இன்னைக்கு மட்டும் சரியா இந்த துவாக்களை நீங்க ஓதிட்டா உங்களை விட அதிக நன்மை செஞ்சவங்க வேற யாரும் இருக்க முடியாது. இந்த ஜும்மா நாள்ல என்னெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குமோ, என்னெல்லாம் ரஹமத்துக்கள் பரக்கத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நீங்க கேட்ட துவாவும் இன்னைக்கு தடை இல்லாமல் நிறைவேறும். அந்த அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த சக்தி மிகுந்த துவாக்களை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னா துவா என்ன துவானா, ஜும்மானாலே நமக்கு முதலில் ஞாபகம் வருவது சலவாத் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமா இன்னைக்கு நாம சலவாத் சொல்லணும். ஏன்னா அவர்கள் மீது நாம் ஒரு முறை சலவாத் சொன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது பத்து தவறுகளை மன்னிக்கின்றான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான், நம் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். அது மட்டும் இல்லாம நாம நபியவர்கள் மீது சலவாத் சொல்றதால மலக்குமார்கள் நமக்காக துவா செய்கின்றனர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கின்றன. ஒரே ஒரு முறை சலவாத் சொல்றதால இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அதனால இன்னைக்கு நான் முதல்ல சொல்ல போற துவா சலவாத். ஒரே ஒரு முறை தான் சொல்றேன். இதை மனசார ஒரு முறை ஓதி அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு துவாக்கள் இருக்கு, அதையும் ஓதுங்க.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இப்போ நான் சொல்லி இருக்கிற இந்த செலவாத் தொழுகையில் நாம் தினமும் அத்தியாத் இருப்பில் ஓதக்கூடிய செலவாத். இந்த செலவாத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு செலவாத்தை தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு செலவாத்தை ஓதலாம். ஆனால் இந்த செலவாத்தை ஓதும் போது உங்களுக்கு இன்னும் அதிக நன்மைகள் கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு செலவாத்தை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. நாம ஜும்மா அன்னைக்கு முதல் முதல்ல கேட்கக்கூடியது இந்த துவா தான். இந்த துவா நம்ம கேட்கும் போதே நமக்கு நிறைய பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிரும். அல்லாஹுவின் அருள் கிடைச்சிரும், நமது தவறுகள் மன்னிக்கப்படும், அந்தஸ்துகள் உயர்த்தப்பட்டிருக்கும். அடுத்து கேட்க வேண்டிய துவா என்னன்னா ரொம்ப சின்ன துவா தான் இது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. ரொம்ப சின்ன துவா, ஆனா இதனுடைய பலன்கள் ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த ஒரு துவாவை ஒரு நாளைக்கு நூறு முறை சொன்னா நம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி அது எல்லாமே அழிஞ்சு போயிடும், அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அவ்வளவு சிறந்த ஒரு திக்ரு இது. ஜும்மா அன்னைக்கு நாம ரெண்டாவதாக ஓத வேண்டியது தௌபா. இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இந்த துவாவை ஓதுறது மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடுவான். நமக்கு சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியான வார்த்தைகள் தான் இது. ஆனா இதனால நமக்கு கிடைக்க போற பலன் நம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் அது எல்லாமே அழிஞ்சிடும். அதனால ஜும்மா அன்னைக்கு நாம கேட்க வேண்டிய அந்த தௌபா துவா இந்த ஒரு துவா கேட்பதின் மூலம் நமக்கு கிடைச்சிடும் அந்த அல்லாஹ் கிட்ட இருந்து பாவ மன்னிப்பு. இந்த துவாவை எத்தனை முறை நீங்க ஓதணும்னா நூறு முறை. ஏன்னா நூறு முறை ஓதுறதால தான் கடல் நுரை அளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும் அப்படின்னு இருக்கு. அதனால நூறு முறை ஓதுங்க. அதோடு இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள் இவை. அதனால அவசியம் ஜும்மா அன்னைக்கு இந்த துவாவை ஓதிக்கிங்க. ரெண்டாவது துவாவா முதல்ல சலவாத், அடுத்ததாக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிட்டு நூறு முறை ஓதிக்கிங்க. மூணாவதாக ஓதக்கூடிய துவா என்னன்னா, நீங்க நார்மலா தமிழ்லயே துவா செய்யலாம் இதை சொல்லிட்டு. ஆனா இது மாதிரி ஒரு சிறப்பான ஒரு துவா ஒன்று இருக்கு. அந்த துவா கேட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்டா, இந்த துவா ஓதி அல்லாஹ் கிட்ட கேட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது தேவையை மறுக்காம தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ரொம்ப சிறந்த துவா இது. அந்த துவா வேற எதுவுமே இல்லை. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினத் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதி கேட்ட துவா இது. உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். இதுல பாவ மன்னிப்புக்கான வார்த்தைகளும் இருக்கு இந்த துவால.
ரொம்ப சிறந்த துவா இது. அதனால இந்த துவாவையும் நீங்க ஓதிக்கலாம். முதல்ல சலவாத் ஓதிக்கிங்க, பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிட்டு நூறு முறை ஓதிக்கிங்க. அடுத்ததாக லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன் சொல்லிட்டு இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவை குறைஞ்சது ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. அதிகபட்சமா நீங்க எத்தனை முறை வேணாலும் ஓதி கேட்கலாம். இது எல்லாத்தையும் ஓதி பிறகு உங்க தேவைகளை தமிழ்ல கேளுங்க. இந்த துவாக்களை நீங்க எப்பெல்லாம் ஓதலாம்னா, இந்த ஜும்மா நாள் இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு நாள் முழுக்கவே ஒரு பரக்கத்தான சிறந்த ஒரு நாள் தான். அதனால காலையில ஃபஜ்ர்லேருந்து ஆரம்பிங்க. ஃபஜ்ரு தொழுதுட்டு இதை மாதிரி கேளுங்க. அடுத்ததாக ஜும்மா தொழுவீங்கல்ல, ஜும்மா தொழுதுட்டு இந்த மூணு துவாக்களை ஓதி துவா செய்யுங்க. அசர் தொழுதுட்டு கேளுங்க. நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி அவசியம் இந்த மூணு துவாக்களை ஓதிக்கிங்க. வேற எந்த துவாவுமே நீங்க ஓத தேவையில்லை. இந்த ஒரு மூணு துவா ஓதுனாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து நல்லதும் இதுல இருக்கு, எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த மூணு துவாக்களை ஓதி பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. கடைசியாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இஷா தொழுதுட்டு ஒரு தடவை ஓதிக்கிங்க. தூங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு முறை இதே மாதிரி சலவாத்து சுபானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த துவா சொல்லிட்டு பிறகு நீங்க தூங்குங்க. உங்க கஷ்டங்கள் என்னவா இருந்தாலும் சரி, நீங்க என்ன வேண்டி கேட்டாலும் சரி, நிச்சயமாக அல்லாஹ் நீங்க கேட்டதை தருவான். அது இன்றைய நாளாக கூட இருக்கலாம். ஏன்னா துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய மிக சிறந்த ஒரு நேரம் இந்த நாளில் இருக்கு. அந்த சிறந்த நேரமும் நீங்க துவா கேட்கும் நேரமும் ஒன்றாக அமைஞ்சிச்சுன்னா நிச்சயமாக நீங்க கேட்டதை அல்லாஹ் மறுக்காமல் இன்றைக்கே தருவான். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க ரிப்பீட்டடாக கேட்கும்போது நிச்சயமாக அந்த ரெண்டு நேரமும் ஒன்று சேர்ந்துடும். ஒரு நாளைக்கு ஏழு முறை கேட்குற மாதிரி வரும். அஞ்சு வேளை தொழுகை முடிஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா தூங்கத்துக்கு முன்னாடி நோம்பு திறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு ஒரு ஏழு முறை நீங்க இந்த மூணு துவாக்களை ஓதுற மாதிரி இருக்கும். சிரமம் பார்க்காம கொஞ்சம் இன்னைக்கு ஒரு நாள் இந்த துவாக்களை தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கை கண்ட பலன் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப சிறந்த துவாக்கள். நிச்சயமாக உங்கள் துன்பத்தை கவலையை இது நீக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால மனசார நியத்து வச்சுக்கிங்க. மனசுல என்னுடைய இந்த தேவை நிறைவேறணும் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் என்ன தேவையோ அந்த தேவையை மனசுல நியத்து வச்சுக்கிட்டு இந்த துவாக்களை ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க கேட்டதை அல்லாஹ் தருவான். பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கேட்டதன்படி அமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.